ஏய், வாயை பார்த்துக்கிட்டே நிக்காதீங்கடா, அந்த பக்கம் போய் ஓட்டுங்க.
ஏய், சந்தையை சுத்தி சுத்தி ஒரே டயர்டா இருக்கு. நீ ஓடி போய் ஒரு சோடா வாங்கிட்டு வாடா.
சரி தலைவா.
ஏய் வாடாங்க. அது என்ன புதுசா தலைவாங்கிற?
இப்ப அப்படி கூப்பிடுறேன் பேசணும் தலைவா.
இப்படி கண்ட கண்ட பயலுகெல்லாம் வா தலைவா, வந்துரு தலைவா, போ தலைவா, பொந்துரு தலைவான்னு சொல்றதுனால தான் ஒரிஜினல் தலைவனுக்கே மரியாதை இல்லாம போயிடுது. இனிமே தலைவான்னு உன் பன்னித்தலை பிஞ்சு போயிரும். போடா, போய் சோடா வாங்கிட்டு வாடா. டேய் பன்னித்தலை வாடா, சோடா உடைச்சு வாங்கிட்டு வா.
சரி.
ம், பாப்பம்மா பைனாப்பிளா? என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா? ஒரு பைனாப்பிள் தர்றியா?
புழிஞ்சு தரட்டா?
நோ நோ, நானே புழிஞ்சுக்கிறேன். மறுபடியும் முள்ளா?
அண்ணா
எவன்டா தொன்ன?
இந்தாங்கண்ணா சோடா.
சோடாவா? எங்கடா?
இந்த பைக்குல இருக்கு.
பைக்குள் இருக்கா? ஏண்டா அறிவு கெட்ட நாயே, நான் என்ன சொன்ன, நீ என்ன செஞ்சுட்டு வந்திருக்க?
இங்க பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க.
கை கை நீட்டி பேசுற நீ.
நீங்க என்ன சொன்னீங்க?
சோடா வாங்கிட்டு சொன்ன, உடைச்சு வாங்கிட்டு சொன்ன.
அப்புறம் என்ன சொன்னீங்க? அதான் உடைச்சு வாங்கிட்டு இருந்தேன்.
உடைச்சா உன்னை பல்ல உடைச்சா தான்டா சரியா வருவேன்.
தண்ணியும் வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது. பைப்பு கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு
என்னைக்குதான் ஒழுங்கா வந்தது, இன்னைக்கு வரப்போகுது. எப்பதான் வீட்டுக்கு போறதுன்னு தெரியல. தண்ணியும் வரல.
கோயத்து கோயந்து வராண்டி.
ஏய் உள்ள போடி.
இன்னும் கோலமே போட்டு முடிக்கல. அதுக்குள்ள
கோயந்து கோயந்த வர உள்ள போடி.
ஐயோ,
ஏய் சென்டடு, என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது, ஒரு பொம்பளைய கூட காணோம். அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாளுக, அம்பலத்தோட மச்சான் என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் பிளாக்ல எஸ்கேப் ஆகுறாளுக.
நீங்க செண்டு எடுத்தால அவங்க வாந்தி எடுத்து குண்ட கமட்டக்க ஆயிரும்னு அவங்களுக்கு தெரியாதா?
அப்போ இன்னைக்கு சென்ட்டுக்கு ஆகாதா போனி?
ஏன் ஆகாது? அங்க பாருங்க, இங்க பாருங்க, அந்த மனப்ப.
எங்க? ஆ, யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி நீ, ஆட ஓடி வா காமினி. ஹை ஹை, டேய், ஏன்டா பாட்டை இடையில சென்சார் பண்ற?
அந்த பொண்ணு என்னதான் பாக்குது, நீங்க விட்டு கொடுத்துருங்க.
உன்னை பண்ணி தான்டா பாக்கும், பண்ணி தலையா. என்ன தாண்டா அந்த பொண்ணு பார்த்தா?
சரி, ரெண்டு பேரும் போய் கட்டுருமா?
ஓ, ஈக்குவல் ரேஞ்சுக்கு வந்தீங்களா நீங்க? பாப்பமா, யாரடி நீ மோகினி?
வாங்க.
அத்தா ஜெயின் உருமா.
என்னென்ன பொண்ணை பார்த்து குருமா சாலனான்னுகிட்டு?
இடியட். அரபி மொழியில அதா ஜெயின் உருமான்னா அழகான பொண்ணுன்னு அர்த்தம்.
ஓ,
அம்மணி, நீயோ ஒரு தோணி, ஏன் இப்படி நிற்கிறாய் நாணி கோணி?
என் தாகம் தீர்க்க வந்த இளநீ.
ஏன் தாகம் தண்ணி குடிச்சா தீராதா? என்ன லவ் விடுறியா?
சுமரகனே, நீ யாரை பார்த்தா ராணி?
எட்டிட்டு விட்டுனா பல்லு முதுகு வழியா வந்துரும். பெரிய புலவரா பண்ணாட பையில அடுக்கு மொழியில் நடக்கு படக்குன்னு வரவனையும் கருத்துருக்கு போட்டு இருக்குதே. Bloody nonsense. போய் நூறுமா எங்க அந்த பொண்ணுன்னு அர்த்தம்?
போய் உருமாண்ணா என்ன சவ ஊர்வலத்தை பார்த்து ஓடுறா?
சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு என்ன கேட்காம எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு,
ஏய், இப்ப தாண்டா புரியுது, அந்த பொண்ணு உன்னை தாண்டா பாத்திருக்கா.
இல்ல, அந்த பொண்ணு உங்களை தான் பாத்திருக்கா.
காட் பிராமிஸ், உன்னைத்தான் பாத்திருக்கா,
கேட்காம ஏன் அப்பு
இல்ல, உங்களை தான் பாத்திருக்கா.
உன்னைத்தான் பாத்திருக்கா.
கண்ணா, கருமை நிற கண்ணா, ஓடுங்க கண்ணா,
இவன் தான் கண்ண,
நான் இல்ல,
வாங்க கண்ணா, கண்ணா,
இவன் தான் கருமைதான்.
சத்தியமா நான் இல்ல, இவர்தான்.
இவனை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, புடிச்சுக்கா.
வாங்க கண்ணா.
ஐயோ,
தாத்தப்பா தாத்தப்பா தாத்தப்பா, மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணாத்தி வாசலில தென்னாத்தி வாசலில தாத்தப்பா தாத்தப்பா, கை கழுவ தண்ணி இல்ல, உங்க காட்டுலயும் பேய் மழை, கை கழுவ தண்ணி இல்ல, தாத்தப்பா.
ஓ, முத்துக்கால கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானுங்க? ஆளுக்கு ஒரு சட்டி, ஆளுக்கு ஒரு உலக்கையை எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க.
இங்க பாருங்க, பிச்சை கிச்சன் தப்பா பேசாதீங்க, அப்புறம் சாமி குத்த வரும்.
இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன்? சாமி எதுக்கு என்ன குத்த வரணும்?
அது இல்ல, நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல, அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மழைச்சோறு இருக்காங்க.
ஆ, மழை இல்லைன்னா மழை சோறு, வெயில் இல்லைன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா? துபாயில கூட தான் மழை இல்ல, அங்க இந்தியன் மாதிரி மழை சோறு எடுக்கிறானுங்க. அங்கதான் சோறே திங்கிறது இல்லையா, ரொட்டி திங்கிறானுங்க. அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா? நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க. இவனுக்கு என்னடான்னா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க. Bloody Indians. மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பொடிய தூவுனா மழை கொட்டிட்டு போகுது. அட அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயினை விட்டு விட வேண்டியதானே. தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலக்கையும் கையுமா அலைகிறானுங்க. Bloody nonsense. Cookers.
நீங்க கூட தப்பு தப்பா ஃபீல் பண்ணிக்கிட்டு செண்டு கை மேல இருங்க.
ஹாய், நீ கூட இருந்து அட்டாக் பண்ற. One step back man.
மழை இல்லா பயிர போல.
அங்க பாருடா, அவனுக்கு உலக்கையோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க. நம்ம சென்ட்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவை படார் படான்னு சாத்துறாளுங்க. நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல. இவளுகளை நம்பவே முடியாதுடா.
நீங்களும் உழைக்கோட போக வேண்டியதானே, அதுக்கெல்லாம் மச்சம் வேணும்னே.
டேய், என்ன நீ மச்சம் வேணும் சொச்சம் வேணுங்கிற? என்கிட்ட மச்சம் இல்லைன்னு உனக்கு தெரியுமா? என்னைக்குடா? இங்க பார், இங்க பார், இங்க பார், இங்க பார்.
ஐயோ,
டேய், இருந்து பாத்துட்டு போடா.
ஐயோ, என் அத்தை பொண்ணு வெத்தப்பட்டி வராடோய். அவன் என்ன கேட்டானா நான் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிரு.
எங்க என் மச்சான் முத்துக்கால எங்க இருக்காரா?
என்ன
மச்சான் முத்துக்கால இருக்காரான்னு.
ஓ வெத்தலமா கிடையா? இந்த பக்கம் தான் இருக்கு.
ஐயா சுத்த செவடனா இருக்கே.
அவங்கிட்ட போய் கேக்குறியே நீ. மெத்த மேல படுறான்னா அத்தை மேல படுத்து அடி வாங்கிட்டு வந்த பையன். உனக்கு முத்துக்கால தானே வேணும்?
ஆமா.
சத்தியமா இங்க இல்ல.
சரி, அப்ப என் மச்சான் வர வரைக்கும் இங்க இருந்து பாத்துட்டு போறேன்.
இங்க இல்ல, உள்ள போக.
இங்க பொம்பளைங்க வரக்கூடாது, பாக்குறவங்க ஒரு மாதிரியா பாப்பாங்க.
ஒன்ன மாதிரி நிச்சயமா பார்க்க மாட்டாங்க. ஆமா, உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருச்சா?
இல்ல.
அதான் கோயில் மாடு மாதிரி ஊரை சுத்திக்கிட்டு சங்கத்தை வைக்கிறேன் அதை வைக்கிறேன்னு சொல்லிட்டு என் மச்சானை கெடுத்துட்டு இருக்கீங்க. பாவம் என் மச்சான்.
ஆமா, உன் பேர் என்ன?
மாறி கொழுந்து.
I am a King Kong. Glad to meet you. ஆமா, எல்லாரும் இடுப்புல அண்ணாகரி கட்டிக்கிட்டு திரிவாங்க, நீ என்ன தாலி வச்சுக்கிட்டு அலையற?
என் மச்சான் கையால இந்த தாலி என் கழுத்துல ஏறணும்னு தான் நான் ஆளான நாள்ல இருந்து இதை இடுப்புலயே சொருகிட்டு திரியறேன். ஏன் ஒச்சு குட்டுறிய?
பாவம் முத்துக்கால.
அடி மச்சான், நீ இங்கேயா இருக்க? இந்த எடுபட்டு பையில நீங்க இல்லன்னு சொல்லிட்டாங்க.
எஸ், சரி சரி, இப்ப நீ எதுக்கு இங்க வந்த?
நான் ஆசை வச்சேன் பாசம் வச்சேன் என் அத்தை மக மேல, உன் கையால தான் தாலி ஹேட்ட இங்க வந்தேன் அருமை மச்சான்.
நிறுத்துங்கடா. நீ வீட்டுக்கு போமா, நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துரு மச்சான். நான் ஊர்ல இருந்து முறுக்கு, அதிரசம், வடை, கருப்பட்டி பணியாரம் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரி. என்னம்மா அங்கிட்டு பாக்குற? என்னம்மா தேடுற?
இந்த எச்சி டூப்பர் ஐயா, அது மறுபடியும் இருக்கணும் மச்சான்.
என் மூஞ்சில துப்பு.
ஐயா நல்லா குளிக்கடா. குளிர் அடிச்சா பரவாயில்ல. ஏ மாணிக்கம், நீங்க வந்து குளிடா.
நான் வரலப்பா.
அண்ணே, அவன் தான் பச்சை தண்ணி குளிச்ச வலி போறேன்னு தெரியல, நீங்க பேசாம குளிங்க. ஐயோ, இங்கேயும் வந்துட்டாளே. டேய், எல்லாம் தண்ணிக்குள்ள முங்குடா.
எங்க போச்சு மச்சான்? அத்தை இங்கதான் குளிக்குதுன்னு சொன்னாங்க.
ஐயோ, என் துண்ட காணமே.
என்ன அவ வெக்கப்படுறா, நான் இல்ல வெக்கப்படணும்? ஒருவேளை பாத்துட்டாளோ? இருக்காதே, நான் தண்ணிக்குள்ள இருக்கேன். என்னங்க இந்த பக்கம் துண்டுகிண்டு ஏதாவது போச்சுங்களா? சிவப்பு கலரு.
ஆமாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போச்சு.
என்னங்க பஸ் போன மாதிரி சொல்றீங்க? அது நான் கட்டிட்டு இருந்த துண்டுங்க. ஏங்க உங்ககிட்ட துண்டுகிண்டு ஏதாவது இருக்குங்களா?
துண்டுல இதான் இருக்கு.
ஐயய்யா, இது நமக்கு பத்தாதுங்க. ஐயய்ய பாவாடை. ஆத்தாடி பாவாட காத்தாட. ஐயய்ய இங்க வந்துட்டாளே.
எங்க ஆளே காணோம். இந்த பொம்பளை கிட்ட கேட்டுருவோமா? என்னது இது? இந்த பொம்பளைக்கு முடிய காணா. எல்லாம் தண்ணிக்குள்ள விட்டா போல இருக்கு. இந்த காலத்து பொம்பளைங்களா ஆம்பளைங்களா மாறிடுறாங்க. ஏமா என் மச்சான் முத்துக்காளைய பாத்தீங்களா?
இப்பதான் என் கூட குளிச்சு புட்டு தோப்பு பக்கமா ஒதுங்க சொன்னாரு.
என்னது, உன் கூட குளிச்சுட்டு தோப்பு பக்கம் ஒதுங்க சொன்னாரா? அடிய சக்கரத்தி விளக்குமாறு பிஞ்சு போம் பிஞ்சு. ஆமா மாமா.
ஆமா
மாமா மாமா
ஆத்தாடி பாவாடா ஜிங்கு ஜிங்கு சக்கா.
மச்சான் நில்லு.
ஐயா ஐயா ஒரே ஐயோ ஐயோ.
ஐயோ, நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன்.